Hello friends, இன்றைக்கி நம்ம ஸ்கூல் யூனிஃபார்ம் Pant எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பட்டி நாடா இல்லாமல் எலாஸ்டிக் வச்சு தைக்கிற Pant. இது சின்ன பிள்ளைங்களுக்கு, நாடா கட்ட தெரியாத பிள்ளைங்களுக்கெலாம் இது மாதிரி Pant தைச்சி கொடுத்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த Pant தைக்கிறதுக்காக 2 மீட்டர் கிளாத் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இது மாதிரி பிரித்து விட்டுக்குங்க. பிரித்து விட்டுட்டு ராங் சைடாக ஒரு ஃபோல்டு பண்ணிக்கிறேன். அது மேலேயே இன்னொரு ஃபோல்டு பண்ணிக்கிறேன். இப்போது 2 ஃபோல்டு சைடு என்னை பார்த்த மாதிரி இருக்குது. ஓப்பன் சைடு ஆப்போசிட்டில் போட்டிருக்கேன். இப்போது கீழே பாட்டம் கிட்ட மடித்து தைக்கிறதுக்காக நான் 2 இன்ச்சு மார்க் பண்ணி அங்கே ஒரு கோடு போட்டுக்கிறேன். அடுத்ததாக நம்ம இங்கேருந்து ஃபேண்ட்டோட உயரம் மார்க் பண்ணிக்கலாம். நமக்கு எவ்வளோ உயரம் வேணுமோ அந்த உயரத்தை இங்கே வச்சுக்கலாம். இப்போ நான் எடுத்திருக்க அளவு வந்து 36 இன்ச்சு ரெடி அளவு எடுத்திருக்கேன். அந்த 36 இன்ச்சை மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டுக்கிறேன். இப்போது 36 இன்ச்சு ரெடி அளவு மார்க் பண்ணதுக்கப்புறமா இங்கே மேலே எலாஸ்டிக் வைக்கிறதுக்காக நான் 2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். 2 இன்ச்சு மார்க் பண்ணி அங்கே ஒரு கோடு போட்டுக்கிறேன். இப்போ நம்ம கீழே பாட்டம் கிட்ட மடித்து தைக்க 2 இன்ச்சும் மேலே எலாஸ்டிக் 2 இன்ச்சும் விட்டுருக்கோம். ரெடி அளவு வந்து 36 இன்ச்சு வச்சுருக்கோம். அடுத்ததாக நம்ம இங்கேருந்து இப்லைன் மார்க் பண்ண போகிறோம். இப்லைன் எப்படி எடுக்கணும்னா நம்மளோட சீட்டோட சுற்றளவை 4ஆக பிரிச்சுக்குங்க. அது கூட 2.5 இன்ச்சு சேர்த்துக்கணும். இப்போது நான் எடுத்துருக்கிற அளவு வந்து 33 இன்ச்சு சீட்டோட அளவு. அது 4ஆக பிரித்தா 8.25 இன்ச்சு வருது. அது கூட 2.5 இன்ச்சு சேர்த்தா 10.75 இன்ச்சு வருது. அந்த 10.75 இன்ச்சு இங்கே வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணி ஒரு கோடு கிழிச்சுக்கிறேன். அடுத்ததாக நம்ம கிராச் டெப்த் எடுக்க போகிறோம். கிராச் டெப்த் எவ்வளோ எடுக்கணும்னா சீட்டோட அளவை 4ஆக பிரித்து அது கூட 3 இன்ச்சு சேர்த்துக்கணும். இப்போ நம்ம சீட்டோட அளவு வந்து 33 இன்ச்சு எடுத்திருக்கோம். அது 4ஆக பிரித்தா 8.25 வருது. அது கூட 3 இன்ச்சு சேர்த்தா 11.25 வருது. இப்போது இந்த கோட்லேருந்து 11.25 மார்க் பண்ணிவிட்டு அங்கே நம்ம ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ நம்ம இங்கேருந்து 3 இன்ச்சுலேருந்து 4 இன்ச்சு வரைக்கும் எடுத்துக்கலாம். நான் 3 இன்ச்சு எடுத்திருக்கேன் சின்ன பிள்ளைங்கன்றதுனால. இது வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம் பேண்ட்டுன்றதுனால நமக்கு ஃப்ரீயாக தைக்க போகிறோம். அதனால் நம்ம 3 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இங்கேருந்து நம்ம அப்படியே ஒரு வளைவு போட்டுக்கலாம். ரொம்ப டீப்பாக வளைவு போடாமல் இது மாதிரி வளைவு போட்டுக்குங்க. அந்த எல் ஷேப்லேருந்து 1.5 இன்ச்சு வச்சு கூட நீங்கள் இப்படி வளைச்சி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இங்கேருந்து இப்லைன் மார்க் பண்ணோம். இங்கேருந்து கிராச் டெப்த் மார்க் பண்ணோம். இங்கேருந்து 3 இன்ச்சு வச்சு இங்கே ஒரு வளைவு போட்டிருக்கோம். இப்போ இந்த கிராச் டெப்த் கிட்ட எடுத்த கூட இது வரைக்கும் நம்ம சும்மா போட்டுக்கலாம்.
இப்போது இங்கேருந்து பாட்டம் கிட்ட வரைக்கும் நம்ம இன்ச்சு டேப்பை வச்சு அதோட சென்டரை மார்க் பண்ணிக்கலாம். அது சென்டர் எப்படி மார்க் பண்ணணுன்னா இங்கே கை வச்சு அந்த இன்ச்சு டேப்பை இப்படி ரெண்டாக ஃபோல்டு பண்ணுங்கள். அப்போ நமக்கு சென்டரை வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போது சென்டரை மார்க் பண்ணியாச்சு. இங்கேருந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இந்த சென்டரை மார்க் பண்ணதுலேருந்து 2லேருந்து 2.5 இன்ச் வரைக்கும் மேலே தூக்கி மார்க் பண்ணணும். இது வந்து நம்ம முட்டி வருதில் அந்த இடத்தோட அளவு இது. 2 இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேன். 2லேருந்து 2.5 இன்ச் வரைக்கும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மார்க் பண்ணி இங்கே ஒரு கோடு போட்டுக்கிறேன். அந்த சென்டரில் கோடு போடக்கூடாது. அந்த சென்டர்லேருந்து மேலே தூக்கி 2 இன்ச்சு வச்சுருக்கலாம், அங்கே ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போது கீழே பாட்டமோட அளவை மார்க் பண்ணிக்கோங்க. பாட்டமோட அளவு எவ்வளோ நம்ம எடுத்துருக்கோன்னா 12 இன்ச்சு வருது. அதை ரெண்டாக பிரித்தா 6 இன்ச்சு எடுத்திருக்கேன். 6 இன்ச்சு வைங்க. நம்ம ஒன்றும் டைட்டாக தைக்க போகிறதில்ல. பிள்ளைங்களுக்கு வந்து கால் விடுறதுக்கு 6 இன்ச்சு வந்து கரெக்டாக இருக்கும். நார்மல் பேண்ட்டுக்கு 6 இன்ச்சு வைங்க. அப்புறம் கூட ரொம்ப லூஸாக இருந்ததுன்னா நீங்கள் டைட் பிடிச்சிக்கலாம். ஸ்டார்டிங்கே சின்னதாக வச்சிடாதீங்க. அடுத்ததான் நம்ம இங்கேருந்து இங்கே ஒரு கோடு போட போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த கோடை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம் எங்கே வருதுன்னு. அந்த முட்டிக்கிட்ட வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். இப்படி ஸ்ட்ரெயிட்டாக இன்ச்சு டேப்பை வைங்க. இப்படி வைக்கும் போது அந்த முட்டிக்கிட்ட நம்ம ஒரு கோடு போட்டிருக்கோம்ல, அந்த கோடு எந்த இடத்துல கட் ஆகுதோ அங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இங்கே கோடு போட போகிறதுல அந்த இடத்துல கட் ஆகிறதுனால அங்கே மார்க் மட்டும் தான் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம கட் ஆகிற இடத்த மார்க் பண்ணியிருக்கோம்ல, அங்கேருந்து 1.5 இன்ச்சு உள்ளே தள்ளி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இங்கே தான் நம்ம கோடு போட போகிறோம். இப்போ நம்ம மார்க் பண்ணதை அப்படியே ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். இது வரைக்கும் நம்ம மார்க் பண்ணது ரெடி அளவு தான். இப்போ இங்கேருந்து நம்ம தையலுக்காக 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இப்போது அந்த 1 இன்ச்சை நம்ம மார்க் பண்ணோம்ல, அதை நம்ம அப்படியே ஒரு கோடாக போட்டு விட்டுக்கலாம். இப்போ நம்ம மார்க் பண்ணதை கட் பண்ணி விட்டுக்கலாம். கட் பண்ணும் போதே நம்ம எங்கெல்லாம் மார்க் பண்ணியிருக்கோமோ அங்கெல்லாம் ஒரு ஆர்க் கட் பண்ணிக்கோங்க. அப்போ நமக்கு ரெண்டு சைடும் ஜாயின் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ இதை நம்ம பிரித்து விட்டுக்கலாம். பிரித்து விட்டால் மேலே ஒரு பீஸு கீழே ஒரு பீஸுன்னு 2 பீஸ் கிடைக்கும். இப்போ வந்து நம்ம ராங் சைடு மேலே இருக்கிற மாதிரி போட்டிருக்கோம். ரெண்டு பக்கமும் உள்ளே வந்து நல்ல பக்கம் இருக்குது. இப்போ இதுவும் ராங் சைடு, கீழ் பக்கமாகவும் ராங் சைடு இருக்குது. இப்போது இந்த சைடில் ஃபஸ்ட்டு இந்த கிராச் டெப்த்துக்கிட்ட 1/2 இன்ச் அளவில் ரெண்டு பக்கமும் 2 தையல் போட்டு எடுத்துடலாம். இந்த ரெண்டு சைட்லேயும் 2 தையல் போட்டுக்குங்க 1/2 இன்ச் அளவில். தையல் போட்டதுக்கு அப்புறமா நம்ம கீழே பாட்டம் வந்து மடித்து தைச்சிக்கலாம். கீழே பாட்டமுக்கு வந்து நம்ம 2 இன்ச்சு விட்டுருக்கோம்ல, அந்த 2 இன்ச்சை அப்படியே ஃபோல்டு பண்ணி ரெண்டு சைட்லேயும் மடித்து தைச்சிக்கலாம். இப்போ தையல் போடும்போது மேலே ஒரு தையல் கீழே ஒரு தையல் போட்டுருங்க. சென்டராக 2 தையல் போட்டுக்குங்க. இது மாதிரி தைக்கும் போது நமக்கு ஸ்ட்ரிப்பாகவும் இருக்கும், பார்க்கவும் அழகாக இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கமும் தைச்சிக்கலாம்.
இப்போது ரெண்டு சைடும் தையல் போட்டு எடுத்தாச்சு. இப்போது இது மாதிரி பிரித்து மடித்து போட்டுக்குங்க. அந்த கிராச் டெப்த்து அந்த தையல் போட்டது வந்து சென்டராக வர மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு சைடும் இது மாதிரி போட்டுட்டு அந்த சென்டரில் ரெண்டு பக்கமும் கரெக்டாக இருக்குதான்னு இப்படி கரெக்டாக வச்சுக்குங்க. வச்சுக்கிட்டு நம்ம 1 இன்ச் அளவுக்கு தையலுக்காக துணி விட்டுருக்கோம். அந்த 1 இன்ச் அளவை இங்கேருந்து அப்படியே தையல் போட்டுகிட்டே வந்துடலாம். இப்போது நம்ம 1 இன்ச் அளவில் விட்டுருக்கோம்ல, அதை அப்படியே தையல் போட்டு எடுத்துக்கிட்டோம். அது பக்கத்துலேயே இன்னொரு தையலும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ தைச்சதுக்கு அப்புறமா நம்ம மேல் பக்கம் எலாஸ்டிக் வைக்கிறதுக்கு வந்து 2 இன்ச்சு விட்டுருக்கோம். அது வந்து பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம 1/4 இன்ச்சு அளவில் சுற்றி தையல் போட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் இப்படி மடித்து நம்ம தைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு 1/4 இன்ச்சு அளவில் கொஞ்சமாக மடித்து அதை சுற்றி தையல் போட்டு எடுத்துக்கலாம். 1/4 இன்ச்சு அளவு மடித்ததுக்கப்புறமா கரெக்டாக இது இந்த அளவு மடிங்க. நம்ம 2 இன்ச்சு மார்க் பண்ணல, அந்த இடத்துல கரெக்டாக இது மாதிரி ஃபோல்டு வந்து மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு ஒரு 2 இன்ச்சு அளவில் அந்த எலாஸ்டிக் கோக்கிறதுக்காக தையல் போடாமல் அதை சுற்றி தையல் போட்டுக்கலாம். அங்கே மட்டும் கேப் விட்டுட்டு அதை சுற்றி தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போது 2 இன்ச்சு கேப் விட்டுட்டு தையல் போட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து எலாஸ்டிக் கோத்துக்கலாம். எலாஸ்டிக் எவ்வளோ எடுக்கணும்னா நம்ம Pant எங்கே போடுவோமோ அந்த சுற்றளவு எடுத்துக்கோங்க. வேஸ்ட் அளவை வந்து எவ்வளோ வருதோ அதுலேருந்து 3லேருந்து 4 இன்ச்சு வரைக்கும் நீங்கள் மைனஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் எடுத்திருக்க வேஸ்ட் அளவு வந்து 28 இன்ச்சு. அதுலேருந்து நான் 3 இன்ச்சு மைனஸ் பண்ணி 25 இன்ச்சு எலாஸ்டிக் எடுத்திருக்கேன். அது அப்படியே நம்ம கோத்துன்னு வந்துடலாம். இப்போ கோத்ததுக்கு அப்புறமா எலாஸ்டிக் ஒன்று மேலே ஒன்று வச்சு 1/2 இன்ச்சு அளவில் ஒரு 4-5 தையல் போட்டு எடுத்துக்கோங்க. தையல் போட்டதுக்கப்புறமா அதை இது மாதிரி உள்ளே தள்ளி விட்டுக்குங்க. உள்ளே தள்ளி விட்டுட்டு இப்போ அந்த எலாஸ்டிக் கோத்த இடத்துல இந்த இடத்த வந்து நம்ம தைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தைச்சதுக்கப்புறமா இந்த சுருக்கங்கள்லாம் ஒரே பக்கமாக இருந்தால் அது எல்லா பக்கமும் ஈவனாக இருக்கிற மாதிரி இது மாதிரி பிரித்து விட்டுக்குங்க. இது மாதிரி சென்டரில் அந்த ஜாயிண்டில் கை வச்சு இப்படி நாலாக ஃபோல்டு பண்ணிங்கன்னா அந்த சுருக்கம் வந்து ஈவனாக இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியும். அப்போ நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக வச்சுக்கலாம். இப்போது ஈவனாக வந்ததுக்கப்புறமா சென்டர்லேருந்து அந்த சுருக்கத்து மேலேயே அதை சுற்றி நம்ம இப்படி இழுத்து வச்சு தையல் போட்டு வந்துடலாம். இப்போ அதை சுற்றி நம்ம தையல் போட்டாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த Pant ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஈஸியாக தைச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். Thanks for watching.